மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். கன்னி ராசிக்கு தை மாதம் பலன்கள் 2025. 2025ஆம் ஆண்டின் தை மாதம் ஜனவரி 14 2025 முதல் பிப்ரவரி 12 2025 வரை கன்னி ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமும் சவால்களும் நிரம்பிய காலமாக அமையும். திட்டமிட்ட செயல்பாடுகள் நன்மை தரும். மேலும் குடும்பம், தொழில், பொருளாதாரம் ஆகிய துறைகளில் பரிசுத்தமான மாற்றங்களை காண்பீர்கள். பொது பலன்கள். புதன் பார்வை கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதத்தில் உங்கள் உழைப்பிற்கு மகிழ்ச்சிகரமான பலன்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். குடும்ப உறவுகள் உங்களுக்கு ஆறுதலையும் உற்சாகத்தையும் அளிக்கும். சுயநம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் தைரியத்துடன் புதிய முயற்சிகளை தொடங்குவீர்கள். ஆன்மீக சிந்தனை மற்றும் தியானத்தில் ஈடுபடுவது மன அமைதியை தரும். 1. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சுமூகமான சூழல் நிலவும். பெரியவர்களின் வழிகாட்டலால் உங்கள் பிரச்சனைகள் தீரும். சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் பேச்சுக்கொண்டு சமரசமாக தீர்க்கவும். புதிய உறவுகள் அல்லது நிகழ்வுகள் குடும்ப மகிழ்ச்சியை அதிகரிக்கும். 2. பணியியல் மற்றும் தொழில். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் பதவி உயர்வுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு மூலம் உங்கள் பணிகள் வெற்றியடையும். புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். தொழிலில் இருப்பவர்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகள் மற்றும் ஒப்பந்தங்களை அடைவதற்கான சூழ்நிலை உருவாகும். உங்கள் திட்டமிடும் திறன் வணிக வளர்ச்சியை மேம்படுத்தும். துணைவர்கள் அல்லது கூட்டாளர்களுடன் பணிபுரிவதில் நன்மை கிடைக்கும். 3. பொருளாதாரம். வருமானம் அதிகரிக்கும். மேலும் புதிய முதலீடுகள் நன்மை தரும். செலவுகள் உங்களை பாதிக்காது, ஏனெனில் திட்டமிட்ட நிதிநிலையால் நீங்கள் நிலையான நிலையை அனுபவிக்கிறீர்கள். நிலச்சொத்து அல்லது வங்கிக் கடன்களில் வெற்றி காணப்படும். 4. காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். மேலும் உங்கள் துணையுடன் நெருங்கிய உறவு காண்பீர்கள். ஒற்றையர்களுக்கு புதிய உறவுகளை தொடங்க நல்ல காலம். திருமண பேச்சுவார்த்தைகள் நேர்மறையான முடிவுகளை அடையும். குடும்ப வாழ்வில் சிறிய சிக்கல்களை பேச்சுவார்த்தை மூலம் சரிசெய்யவும். 5. ஆரோக்கியம். ஆரோக்கியம் பொது நிலைமையில் நன்றாக இருக்கும். வேலை பரபரப்பு காரணமாக சில மன அழுத்தங்கள் இருக்கலாம். தியானம் அல்லது யோகா செய்யவும். குளிர் காலமானதால் தொண்டை மற்றும் மூச்சு தொடர்பான பிரச்சனைகளில் கவனம் செலுத்துங்கள். உறக்க நேரத்தை அதிகரித்து தூக்கமயக்கத்தை தவிர்க்கவும். பரிகாரங்கள். புதன்கிழமைகளில் விநாயகரை வழிபட்டு நன்மையை பெறுங்கள். தட்சிணாமூர்த்திக்கு பூஜை செய்து அறிவுத்திறன் மற்றும் நிதிநிலையை மேம்படுத்துங்கள்.
தியானம் மற்றும் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கவும் மன அமைதியை பெறும். அன்னதானம் செய்வது புண்ணிய பலனை தரும். மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டின் தை மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றங்களும் மன அமைதியும் தரும் காலமாக இருக்கும். குடும்ப உறவுகளில் நல்ல நிலைமை, தொழிலில் வளர்ச்சி மற்றும் பொருளாதார சீர்மை காணப்படும். ஆரோக்கியத்தில் சிறு கவனத்துடன் இந்த மாதத்தை வெற்றிகரமாக கடந்து செல்லலாம். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.